Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு லஞ்ச் மெனு தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் செய்யக்கூடிய லஞ்ச் மெனு வந்து ரொம்பவே சூப்பராக ஈஸியாக செய்யக்கூடியதான ஒரு Chicken குழம்பு தான். ஸோ அந்த Chicken குழம்பு எங்கள் வீட்டு முறையில் எங்கள் அம்மா சொல்லி தந்தது, அதாவது இந்த கிராமத்து முறையில் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடாமல் ஈஸியாக செய்யக்கூடியதான ஒரு Chicken குழம்பு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். Chicken குழம்பு பண்ணுறதுக்கு நான் முக்கால் கிலோ Chicken வந்து வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்களேன், நல்லா நீட்டாக கழுவி எடுத்துக்கோங்க. இது வந்து நான் போனோட தான் வாங்கியிருக்கேன். கொஞ்சம் போன் பீஸோடு வாங்கினீங்கன்னா தான் இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உங்களுக்கு தேவையான சைஸில் நல்லா அழகாக கழுவி எடுத்துக்கோங்க. ரொம்பவே சிம்பிள் மெத்தடு, ஆனால் டேஸ்ட் ரொம்ப வேறு லெவலில் இருக்கும். இது எங்கள் அம்மா வந்து ரெகுலராக எங்களுக்கு வச்சு தரக்கூடியதான ஒரு குழம்பு. இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் சாம்பார் வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சாம்பார் வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு சாம்பார் வெங்காயம் போட்டால் மட்டும்தான் டேஸ்ட்டு. ஸோ சாம்பார் வெங்காயத்தை முதல்ல அப்படியே போட்டுக்கோங்க. நான் முக்கால் கிலோவுக்கு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு அரை கிலோ எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க சாம்பார் வெங்காயத்தை. நான் மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேன். குட்டி சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் ஒரு தக்காளியே உங்களுக்கு போதும். அதையும் அது கூட கட் பண்ணி போட்டுக்கோங்க. வாசத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, இது வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக இப்படி ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த குழம்புல வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க மாட்டோம். இஞ்சி வந்து ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி அதையும் அது கூட நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கிடையாது. இந்த இஞ்சியோட ஃப்ளேவரே ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டுட்டு இப்போ நம்ம அப்படியே அவிக்க தான் போகிறோம். ஸோ வே அந்த கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ அப்படியே வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து ஒரு முக்கால் பதம் வரைக்கும் நமக்கு நல்லா வேகட்டும். நீங்கள் வந்து இது கூட இது கொஞ்சம் ஒரு கொதி வந்தோடனே நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு போட போகிறேன். உங்களுக்கு உருளைக்கிழங்கு தேவைன்னா உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேண்டாம்னா விட்டுருங்க. நான் இந்த ஒரே ஒரு உருளைக்கிழங்குக்கு தோல் சீவி வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கை இப்போ வந்து பெருசு பெருசாக கட் பண்ணி கொஞ்சம் கொதிச்ச உடனே உள்ளே போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா கொதிச்சிச்சு பாருங்களேன். இதை வந்து நீங்கள் Chicken கிளியர் சூப்புன்னு சொல்லிட்டு இதை நீங்கள் வெறுமனையாக, அதாவது மஞ்சத்தூள் வேணால் நீங்கள் போடாம விட்டுருங்க. இதாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதை வந்து நீங்கள் எடுத்து இதில் கொஞ்சமாக Chicken கூட ஓரளவுக்கு வந்திருக்கும். அதை எடுத்து நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு கிளியர் Chicken சூப் சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு செய்வேன். பட் இன்றைக்கி நான் சூப்புக்கு எடுக்கலை. இந்த மாதிரி வெந்துட்டு இருக்கும்போது நான் வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் பெருசாக வெட்டி வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வேகட்டும். ஒரு மசாலா அரைக்க போகிறோம். என்னென்னலாம் போடணும்னு பாருங்களேன். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு தேங்காய் சேர்க்கணும்.
தேங்காய் எடுத்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் ஜீரகம், முக் ஒரு ஸ்பூன் வந்து உங்களுக்கு சோம்பு போடணும். சோம்பு வந்து இதோட கொஞ்சம் கூட போட்டுக்கணும். அரை ஸ்பூன் ஜீரகம்னா ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை போட்டு மிக்சியில் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டை நல்லா மாவு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. ஓகே பாருங்க, இந்த மாதிரி வேக ஆரம்பித்தோடனே இப்போ வந்து நம்ம காரத்துக்கு தேவையான காரத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து த குழம்பு மிளகாய் இருந்துச்சுன்னா குழம்பு மிளகாய் அப்படி சொல்லுவோம்ல, குழம்பு தூள், அது இருந்தால் போட்டுக்கோங்க. நான் வந்து தனி மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணுவேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து இங்கே பாருங்கள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன். இது ரொம்ப குட்டி ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ரெண்டரை ஸ்பூனே போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அந்த மசாலா ஸ்மெல்லு நல்லா போயிடுச்சு. நம்ம தேங்காவை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அது கூட வந்து இந்த தேங்காய் பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். காரம் உப்பு அதெல்லாம் வந்து உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம். கழுவி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ நீங்கள் வந்து உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க. தேவைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. காரம் வேணால் காரம் போட்டுக்கோங்க. இது நல்லா வேகணும், அவ்வளோதான். ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் ஆகும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் போட்டு நல்லா கொதிக்கட்டும். நம்ம கடைசியில் தாளித்து விட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு இன்றைக்கி நம்ம கிளாட் ஃபேஷனில். ஸோ ரொம்பவே ரொம்ப சூப்பரான இந்த சாரீ வந்து முந்நூற்றி முப்பது ரூபா தான், பாகல்புரி சில்க்கு. இதில் வந்து எட்டு கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்தெந்த சாரீ வேணுங்கிறத நீங்கள் W W W dot Glad Fashions டாட்ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். செம சூப்பராக இருக்கும். இதில் வந்து நீங்கள் ரெண்டு சாரீ எடுத்தீங்கன்னா கொரியர் சார்ஜ் ஒன் கேஜி வரும். ஓகேங்களா? எட்டு கலர் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு நமக்கு சிக்கன் எல்லாமே செமையாக வந்து பாருங்களேன், நல்லா வெந்துடுச்சு. உங்களுக்கு பார்க்க தான் இப்படி இருக்கும், ஆனால் டேஸ்ட் லெவல் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ இப்போ குழம்பு வந்து நம்ம தாளித்து விட போகிறோம். இதை வந்து அடுத்த ஸ்டவ்வுக்கு நான் மாற்றிக்கிறேன். கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இந்த குழம்பு வந்து நீங்கள் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா இதில் வந்து கிராமத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அப்போ போட மாட்டாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி இலை இதில் போடாதீங்க. கொத்தமல்லி இலை போட்டால் இதில் வந்து அந்த டேஸ்ட் இருக்காது. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். இது கிராமத்தில் பாட்டிமாருங்கெல்லாம் வைக்கிறது. ஆக்சுவலாக இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சுட்டு சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கோங்க. வாசத்துக்கு கொஞ்சம் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை.
தாளிப்பை வந்து குழம்புல ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Chicken குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, பொட்டேட்டோ வந்து இந்த மாதிரி அவிச்சிட்டு நீங்கள் இதுக்கு செஞ்சீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழம்பு வந்து ஊற்றி சாப்பிடலாம். பீஸ் வந்து பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. அப்படி பிக்கிறதுக்குள்ளே இந்த மாதிரி வந்துடணும். இதெல்லாம் வந்து சூடாக சாப்பிட்றதுக்கு தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் உட்காந்து நிதானமாக டேஸ்ட்டாக சாப்பிடணும். உங்களுக்காக ஒரே ஒரு வாய் டேஸ்ட் பார்த்துறேன். செம்ம சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னங்கிறத சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.